புலா அம் பாசறை என்ற பாட்டில் ஒரு நல்ல கணவன் மற்றும் அவன் கணவரின் செயல்கள் குறித்த கதை வருகிறது. இது நற்பண்புகள் மற்றும் குற்றம் குறித்த பாட்டு ஆகும். புலா அம் பாசறை துறை காட்சி வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. சொல்லியது வாழியாதனின் வெற்றி சிறப்பும் கொடை சிறப்பும். பெயர் புலா அம் பாசறை. பெயர் விளக்கம் பகைவரை பகற்பொழுதிற்றானே வெட்டி வீழ்த்தியதனாலே குருதிக்கரை படிந்த வாட்படைகளாலும் பகைவரை குத்தி கொன்று சிறந்தபோது குருதிக்கரை படிந்த கோட்டினவாய் விளங்கும் களிறுகளாலும் பாசறையே புலவு நாற்றம் கொண்டதாயிற்று என உரைத்த சிறப்பால் இப்பாட்டிற்கு இது பெயராயிற்று. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர். பலாஅம் பழுத்த பசும்பொன் நரியல். வாடை துறக்கும் நாடு எழு பெருவிரல். வைத்தன்ன வினைபுனை நல்லில். பாவையன்ன நல்லோள் கணவன். பொன்னின் அன்ன பூவின் சிறு இலை. புன்மால் உண்ணத்துப் பகைவன் எங்கோ. புலர்ந்த சாந்தின் புலரா வீகை. மலர்ந்த மார்பின் மாவன் பாரி. முழவுமண் புலர இரவலர் இணை. வாரா சேட்புலம் படர்ந்தோன் அளிக்கென. இரக்குவாரேன் எஞ்சிக் கூறேன். ஈத்தது இரங்கான் ஈத்தோறும் மகிழான். ஈத்தொறும் மாவழி எனென நுவலுநின். நல்லிசைத்தவன் திசினி உள்வாள். உறவு களிற்று புலா அம் பாசறை. நிலவின வெள்வேல் பாடினு. முழவின் போக்கிய வெண்கை. விழவின் அன்னநின் கலிமகி ழானை. பலாமரத்திலே கனியப் பழுத்து வெடித்த பலாப்பழத்தின் வெடிப்பிலிருந்து ஒழுகும் தேனை வாடை காற்றானது எடுத்து தூற்றும் வளமுடையது பறம்பு நாடு. அந்நாட்டிற் பொருந்திய பெரிய விரலினைக் கொண்டவன். ஓவியத்தை எழுதினாற் போன்ற கைவினைத் திறம் பொருந்திய நல்ல மனையின் கண்ணே இருந்த கொல்லிப் பாவையைப் போன்ற அழகினையும் நற்பண்புகளையும் உடையாளின் கணவன். பொன்போலும் நிறமுடைய பூவினையும் சிறிதான இலையினையும் பொலிவற்ற அடிமரத்தையும் கொண்ட உன்ன மரத்துக்குப் பகைவன் எம் கோமான் பாரி. பூசிப் புலர்ந்த சந்தனத்தையும் குன்றாத கொடையினையும் அகன்ற மார்பினையும் கொண்டோனாகிய பெரிய வள்ளலான அவன்றான். முழவிடத்தே பூசிய மண்ணானது காய்தலுற்றுப் போகவும் அவனைப் போல வழங்குவார் இல்லாமையாலே இரவலர்கள் பெரிதும் வருத்தமுறவும் மீண்டும் இவ்வுலகத்திற்கு திரும்பி வருதலற்ற மேலுலகிற்கு சென்றுவிட்டான். ஒள்ளிய வாளேந்திய படைமறவரும் வன்மையுடைய களிறுகளும் சூழ புலால் நாற்றம் பொருந்திய பாசறை இடத்தே நிலவைப் போல விளங்கும் நின் வெள்ளிய வேலை புகழ்ந்து பாடும் பாடினியானவள் முழங்கும் முழவின் தாள் ஒலிக்கேற்பத் தாளத்தை அறுத்து இசையமைதியோடு வெறுங்கையை அசைத்து அசைத்துப் பாடுகின்றாள்.
விழாக் களம் போல விளங்கும் நின் ஆரவாரமிக்க திருவோலக்கத்திடத்தே யானும் வந்தேன். பாரி மறைந்தானாதலின் நீதான் என்னை காப்பாயாக என்று இரத்தற்கு நின்பால் வந்தேனில்லை. நின் புகழைக் குறைத்தோ மிகுதிப்படுத்தியோ யான் கூறவும் மாட்டேன். தான் கொடுத்ததனால் தன்பாலுள்ள பொருள் குறைதலைக் கருதி வாழியாதன் ஒருபோதுமே இரங்கமாட்டான். கொடுக்குந்தோறும் கொடுக்குந்தோறும் தன் புகழ் மிகுதியாதலை நினைந்தும் தான் மகிழமாட்டான். ஈயும் போதெல்லாம் மிகவும் வள்ளன்மையாளனாகவே விளங்குகின்றான் என பலரும் கூறும் நினது நல்ல புகழானது என்னையும் நின்பால் இழுத்ததனாலேயே நின்னை காண யானும் வந்தேன். பசும்புண் அரியல் புது புண்போல அன்றே வெடித்த பழத்தின் வெடிப்பு வாயினின்றும் ஒழுகும் தேன். வாடை வாடை காற்று வட காற்று வாடையாயிற்று. விரல் வெற்றி பெருமிதம். நாடு என்றது பறம்பு நாட்டினை. ஓவம் ஓவியம். வினை தொழில் வினை. பாவை கொல்லிப்பாவை. மனையின் சிறப்பை ஓவத்தன்ன வினை புனை நல்லில் எனவும் அம் மனைக்கு உரியவளான பாரியது பெருந்தேவியின் சிறப்பை பாவை என்ன நல்லோள் எனவும் வியந்து போற்றிக் கூறினர். இதனாற் பாரிவேள் தன் காதன் மனைவியுடன் கூடியிருந்து ஆற்றிய செறிவான இல்லற வாழ்வின் செழுமையினையும் கண்டு மகிழ்ந்தவர் கபிலரென்று கூறலாம். உன்னம் உன்னமரம் போருக்குச் செல்வார் எதிரிடத்து நிமித்தங் காண்பர் வெற்றியெனின் அது தழைத்தும் தோல்வி எய்தின் அது கரிந்தும் காட்டுமென்பது மரபு. கரிந்து காட்டிய போதும் அஞ்சானாய் மேற்சென்று பகைவரையும் வெற்றி கொண்டு அதன் நிமித்தக் கூற்றையும் பொய்யாக்கியவன் பாரிவேள் என்பார் உன்னத்து பகைவன் என்றனர். உன்னம் ஒருவகைக் காட்டு மரம் மிகவும் வலிமையுடையது. மார்பிற் சாந்து புலர்வதன்றி அவன் நெஞ்சத்து ஈகையான அருள் நோக்கமானது என்றும் புலராதென்பார் புலர்ந்த சாந்திற் புலரா ஈகை என்றனர். மலர்ந்த மார்பு அகன்ற அழகிய மார்பு. மாவண் பாரி பெருவன்மையாளனாகிய பாரி. முழவு மண் புலரல் மீளவும் மண் பூசுவார் இல்லாமையால். இணைதல் வருந்தி புலம்பல். வாராச் சேட் புலம் மீட்டும் வாராத தொலைவிலுள்ள நாடு மேலுலகம் அவன் இறந்தான் என்பது குறிப்பு. ஒள்வாள் உளியுடைய வாள். உறவு வலிமை. புலாஅம் புலால் நாற்றம் இது போர்ப்புண்பட்டு பாசறை கண்ணு. சிகிச்சை பெற்றுவரும் படைமறவரின் புண்களினின்றும் எழும் நாற்றம் ஆகும். ஒள்வாள் பகைவரை வெட்டி வீழ்த்தி வீழ்த்தி அவர்தம் குருதிக்கறை படிந்து விளங்குதலாலும் உரவுக்களிறுகள் பகைவரை குத்தியும் மிதித்துத் தேய்த்தும் கொன்றதனாலே கோடுகளும் பாதங்களும் குருதிக்கறை படிந்து தோன்றுதலாலும் எழுந்த புலால் நாற்றமும் ஆம். இதனாற் போர் முடிந்த பின் சேரமானும் அவன் வீரரும் குழுமியிருந்த களத்தையடுத்த பாசறை இதுவெனலாம். எனவே களத்தினின்றெழும் புலால் நாற்றத்தையுடைய பாசறை எனலும் பொருந்தும்.
நிலவின் அன்ன வெள்வேல் என்றது கறை நீக்கி நெய் பூசப்பெற்று திகழும் வாளினை. அதனைச் சிறப்பித்துப் பாடினி பாடினளாதலின் வெள்வேல் பாடினி என்றனர். முழவிற் போக்குதல் முழவிசைக்கேற்பத் தாளத்தை அறுத்திசைத்தல். வெறும் கை வேற்றுக்கை. பொருள்களை அவி நைக்கும் தொழிற்கை யல்லாது தாளத்திற்கு இசைய விடும் எழிற்கை. பாடினி பாடுவாளாகிய பாண்மகள். மகிழ் மகிழ்ந்திருக்கும் திருவோலக்கம். கலி ஆரவாரம். பாரி இறந்தமையால் என்னைக் காப்பாயாக என்று நின்னை இரந்து பொருள் பெறக் கருதி வந்தேனில்லை என்பார் இறக்கு வாரேன் என்றனர். எஞ்சிக் கூறல் கூட்டியோ குறைத்தோ மிகைபடக் கூறுதல். செய்யா கூறிக் கிளத்தல் எய்யா தாகின்று எம் சிறுசெந்நாவே புறம். எனக் கூறினாற் போல உண்மை புகழை மட்டுமே கூறிப் போற்றுதல். ஈத்தது இரங்கான் ஈத்தொறும் மகிழான் ஈத்தொறும் மாவள்ளியன் என்பது வாழியாதனைப் பற்றி உலகோர் கூறும் புகழுரை. அத்தகைய புகழாளனாகிய நின்னைக் கண்டின்புறும் பொருட்டாகவே யானும் வந்தேன் என்கின்றனர் கபிலர். கொடுக்குந்தோறும் கொடுக்கப்படும் பொருள் தன்னிடமிருந்து செலவாகிறதென வருந்தான். அதனாற் புகழ் வருவதெனவும் மகிழான். அளவோடு கொடுத்தாற் போதுமென்றும் கருதாது வாரி வாரி வழங்குவான் சேரமான் என்று உலகம் கூறுவதாகக் கூறுகின்றனர். இது வாழியாதனின் பரவிய பெருமை. இதனாற் கபிலர் பாரியின் மறைவுக்குப் பின்னரே வாழியாதனிடம் சென்றனர் என்பதும் அவன் பாரி வள்ளலின் சமகாலத்தவன் என்பதும் நன்றாக விளங்கும். வாழியாதனைப் பாராட்டும் போது தம் நண்பனான பாரியின் நினைவை சற்றும் மறவாது பிறவரசன் முன்பேயும் எடுத்துக் கூறுவது கபிலரின் உள்ளத்தில் பாரிபாலிருந்த பெருமதிப்பையும் உறவின் செறிவையும் காட்டும். பாரியின் மனைவியைப் பற்றியும் இச்செய்யுளுட் காணுகின்றோம். அவள் பிற்காலத்து யாது காரணத்தாலோ இறந்தாளாதல் வேண்டும், அல்லது பாரி இறந்ததும் அவளும் அந்நிலையே இறந்தாளாதல் வேண்டும். வரலாற்று சிறப்புடைய பாட்டு இது. பாரியின் வரலாற்றில் ஒரு சிறந்த குறிப்பை இச்செய்யுளால் நாம் அறியலாம். இதனாலேயே பாரி மகளிர்க்கு கபிலரே துணையாயின நிலையும் விளங்கும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.